Sankara YouTube channel. Tiruvannamalai Annamalai நினைப்பதோ ஒரு முத்தி முத்தி கிடைக்கும் என்று உலகமே இன்னைக்கு புகழ் போட்டுகிறது. அந்த உலகத்தையே காணும்போது நம்ம அண்ணாமலையர் காண்போம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் சிவ சிவா சிவ சிவா அண்ணாமலையாரே, இங்கு உள்ளத்தில் உருகிதான் நிற்கிறமே ஐயா. இந்த அண்ணாமலை நினைத்தாலே, இந்த அண்ணாமலை நினைத்தாலே முத்தி தான் நமக்கு தானே ஐயாவே தேடி வந்து கொடுக்கிறாரு ஐயா தான். நம்ம ஐயாவை நாம கூட மழையிலாம் அந்த காற்றிலும் தான் அந்த தெய்வத்தைய நமக்காக ஜோதி மையம், அந்த ஜோதி மையம் காணுதையா திருவண்ணாமலையே, திருவண்ணாமலையே ஜோதிமயம், அங்கே ஜோதிமயம் ஜொலிக்குதையா. திருவண்ணாமலை தானே ஜோதிமயம் ஜொலிக்குதையா. ஜோதிமயம் ஜொலிக்குது, ஜோதிமயம் ஜொலிக்குது. கூட்டம் கூட்டம் வந்து தானே ஜோதியத்தை காணுதம்மா. அந்த கூட்டம் கூட்டம் அந்த ஜோதிமயம் காணலாமம்மா. ஜோதிமயம் காணும்போது நமக்காக அந்த நமக்காக ஏற்றி வச்சு அண்ணாமலை தீபத்தைய நாம கூட கிரிவாலம் ஏற்றி வச்சு நாம கூட ஜோதிமயம் காணலாம் ஐயா. அந்த ஜோதிமயம் நம்ம கூட இலக்கேற்றி வச்சாலே ஜோதிமயம் தானையா. ஜோதி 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 தான், பரஞ்சோதி ஜோதி தான், அண்ணாமலை பரஞ்சோதி தான். இங்கே அண்ணாமலை ஜோதி மையந்தான், இங்கே திருவண்ணாமலையே ஜோதி மையந்தான். திருவண்ணாமலையே அண்ணாமலை ஜோதி தான். ஜோதிமலை கண்டாலே நமக்கு கூட நோய் நொடியே அந்த நோய்களெல்லாம் தீர்த்து தான் வைப்பாரு ஐயா. அந்த நோய்களெல்லாம்.